Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம ஆடி மூணாவது வெள்ளி ஸ்பெஷல் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பிடி கொழுக்கட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். சுவாமிக்கு வெள்ளிக்கிழமை நைவேத்தியம் பண்ணுறது இன்றைக்கி பிடி கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டு டம்ளர். அதே அளவு ரெண்டு டம்ளர் வந்து வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாகவே இருக்கும். நம்ம இதை வந்து கரைச்சிக்க போகிறோம். கரைச்சி வடிகட்ட போகிறோம். இந்த டம்ளர் அளவில் தான் வந்து எடுத்துட்டுருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசி மாவு, ரெண்டு டம்ளர் வெல்லம், தேங்காய் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பண்ணுறோங்கிறத நம்ம வந்து பார்த்துப்போம். தண்ணி அளவாக விடும்போது அப்படியே வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதுக்கு தேவையான நெய், கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடி. நெய் சும்மா ஒரு ஸ்பூன் தான் வேணும், நிறைய தேவையில்லை. விடும்போது பார்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த அரிசி மாவை வந்து வறுத்துக்க போகிறோம். ஒன்று சூடாக்கிக்கலாம். சும்மா லைட்டாக ஒன்று சூடாக்கினா போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின மாவு தான் வந்து பண்ணுறேன். சும்மா ஒன்று லைட்டாக தொட்டால் ஒரு சூடு இருக்கணும், அவ்வளோதான். லைட்டாக ஒரு வறு வறுத்துருந்தால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து இதை வறுத்துக்கிறேன். இந்த பக்கம் வந்து நல்லா அந்த ரெண்டு டம்ளர் வந்து எடுத்திருந்தேன். அதே அளவே ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர், அதாவது அரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நான் நனையிற அளவு தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். அப்புறமா நம்ம அளவாக வந்து தண்ணி வந்து பார்த்து விட்டுப்போம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கொழக்கட்டையே பண்ண முடியல எனக்கு, கிண்ணமெல்லாம் பண்ண வரல, சுவாமி நைவேத்தியத்துக்கு பண்ணணும், இப்போ விநாயகர் சதுர்த்திலாம் வருது, என்னால் பண்ண முடியல, நைவேத்தியத்துக்கு கொழக்கட்டை பண்ண தெரியல அப்படிங்கிற வாழ்க்கை இந்த பிடி கொழக்கட்டை ரொம்ப ரொம்ப ஈஸி. இதே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறனால நான் இன்றைக்கி வந்து இதை வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். எனக்கு சுவாமி நைவேத்தியத்துக்கு பண்ண மாதிரி ஆச்சு இல்லையா, அதனால் இன்றைக்கி நான் வந்து பிடி கொழக்கட்டை எடுத்துகிட்டு இருக்கேன். பின்ன என்னோட ஒரு சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பிடி கொழக்கட்டை வந்து செஞ்சு காசு காட்ட சொல்லி கேட்டிருந்தா, அதுக்காகவும் இன்றைக்கி வந்து நான் இதை வந்து பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதே அளவு தான், ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க. அதுக்கு ரெண்டரை டம்ளர் அளவு தண்ணி. ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு மாவை இப்படி கலரிட்டு வைக்கணும். எப்படி பண்ணுறாங்கிறத நான் ஒன்று ஒன்றா அப்படியே வரிசையாக உங்களுக்கு செஞ்சு போது அப்படியே காட்டிகிட்டே வரேன், பார்த்துட்டு வாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு உங்களுக்கு கொழக்கட்டை பண்ண முடியல அப்படின்னாலும் கவலைப்பட வேண்டாம். இதை பண்ணி நைவேத்தியம் பண்ணால் கூட போதும். வெள்ளிக்கிழமை இன்றைக்கி துர்கைக்கும் வந்து நான் இதான் வந்து நைவேத்தியம் வந்து பண்ண போகிறேன். அம்பாளுக்கு லைட்டாக ஒரு சூடாக எடுத்தால் இதை நான் ஆஃப் பண்ணிடுறேன். சும்மா இந்த லேசாக ஒரு சூடு, ரொம்ப வந்து கரியக்கூடாது. இந்த சூடுக்கு இது வந்து வறுத்துண்டாச்சு. இந்த பக்கம் வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி விடுவோம். கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அப்புறமா வந்து பார்க்குறேன் நான் உங்களை. இப்போ வெல்லம் வந்து நல்லா வந்து கரைச்சிண்டாச்சு. இதில் தான் வந்து நம்ம மாவு வந்து கலரிக்க போகிறோம் கொழக்கட்டைக்கு, பிடி கொழக்கட்டைக்கு. இப்போ இதை அளவு அளந்து வந்து விட்டுக்கலாம். இப்போ வெல்லம் வந்து கரைச்ச தண்ணி எவ்வளோ இருக்குது பார்த்துப்போம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு மொத்தமாக சேர்த்து அஞ்சு டம்ளர் தான் வந்து விட்டுருக்கேன். இதை வந்து பற்ற வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம இதில் வந்து கொதிக்கிறத இப்போ கொஞ்சம் நம்ம ஏலக்காய் பொடி போட்டுப்போம். ஏலக்காய் பொடி வந்து போட்டுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுப்போம். நெய் ஒரு ஸ்பூன் நல்லா தாராளமாக வந்து விட்டுக்கிறேன் நான். இப்போ இதிலே வந்து இந்த தேங்காவையும் வந்து போட்டு விட்றேன். நல்லா ஒரு அரை மூடி, உங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலரி விட்டுடணும். இது நல்லா தள தள தளன்னு கொதிக்கணும். இது ஏலக்காய் பொடி, தேங்காய் எல்லாமே போட்டிருக்கோம். சேர்த்து ஒன்று நல்லா கரைச்சி விட்டுக்கிறேன். நல்லா இது வந்து தள தளன்னு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற அந்த மாவையை கொட்டிட்டு கலர போகிறோம். இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்க, அந்த வெள்ளம் தண்ணி வந்து நல்லா கரை கரைஞ்சிட்டு எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு கொதி வருது. நல்லாவே கொதிக்கிறது. இப்போ இந்த கொதிக்கிற சமயத்தில் நம்ம இந்த மாவை கொட்டிட்டு கலரிக்கலாம். நல்லா சேர்ந்தாப்புல ஒத்தாப்புல நல்லா கலரி நல்லா ஆற வச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு பிடிக்க வரும். இந்த வெல்லம், இந்த தண்ணி எல்லாமே அளவு வந்து கரெக்டாக இருக்கும். வேகணும் இல்லையா? சிம்மில் வச்சுட்டு கலரிக்கிறேன் நான். மாவு வந்து நல்லா வேகணும். அதனால் அந்த அளவு தண்ணியும் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா இழுத்து கலரிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் வந்து விட்டுக்கிறேன். மாவு இப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் கொழுக்கட்டை. இப்போ நெய் வந்து விட்டுருக்கோமா, இப்போ நல்லா இழுத்து கட்டி இல்லாததுக்கு கட்டி கட்டியாக தான் இருக்கும். நல்லா இழுத்து கலரிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். அந்த சூட்லேயே வந்து நல்லா கலரிக்கலாம். நம்ம சூட்லேயே நல்லா இழுத்து நல்லா ஆறி எடுத்துனா நல்லா கையால் இழுத்து பசைஞ்சிக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா நம்ம கையில் தான் வந்து பிடி கொழுக்கட்டை பிடிச்சி வைக்க போகிறோம் இல்லையா? ஆறணும். ஆறிட்டு தான் வந்து நம்ம வந்து பிடிச்சி வைக்க முடியும். ஆறியாச்சுன்னா அப்போ நம்ம நல்லா கையால் இழுத்து வந்து கலரிக்கலாம்.
நான் வந்து நல்லா எடுத்து கலரியாச்சு. நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிடுறேன். இப்போ இதை வந்து இறக்கி வச்சு நல்லா எடுத்து கலரியிருக்கேன். தெரியறதா உங்களுக்கு? நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் நம்ம நல்லா எண்ணெயை நெய்யை எண்ணெயோ ஏதோ தொட்டுட்டு நல்லா உருட்டி வைக்கும்போது நல்லாவே வந்து வரும். இப்போ நான் இதை ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டேன். ஆறிட்டு உங்களுக்கு உருண்டை பிடிச்சி வைக்கும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். பிடி கொழுக்கட்டை பண்ணும்போது பாருங்க, நம்மளோட பிடி கொழுக்கட்டை நல்லாவே வந்து ஆறி இருக்குது. இப்போ நான் இதில் தான் வந்து வச்சுக்க போகிறேன். இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் நெய்யை தடவி விடுவோம் கையில், ஒட்டாமல் நல்லா வரத்துக்கு. நல்லா கையில் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விடுவோம். கொஞ்சம் லைட்டாக ஒரு சூடு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துப்போம். நல்லா உருட்டிட்டு நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ உங்களுக்கு கட்டி கட்டிலாம் இருந்தால் சரியாயிடும். என்னோடது நல்லாவே சரியாக இருக்குது. இப்போ நான் வந்து இப்படி எடுத்துகிட்டு இப்படி இப்படி ஒரே இது அவ்வளோதான். கையில் வந்து நம்ம நம்மளோட இந்த நாலு விரல் வந்து இப்படி பதியணும். கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்படி நல்லா கொஞ்சம் உருட்டிட்டு இப்படி நம்ம வந்து இப்படி ஒரு அமுத்தம் அமுத்தணும். கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்குது. ஆறினா உங்களுக்கு நல்லாவே கெட்டியாயிடும். இப்படி வந்து நான் வச்சுக்கிறேன். கிட்ட கிட்ட வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பண்ணுறதுனால கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக மாவை எடுத்து உருட்டி அப்படியே நம்ம கொஞ்சம் நல்லா கையாலே உருட்டி உருட்டி விட்டுட்டு இப்படி ஒரு அழுத்து நம்மளோட இந்த விரல் வந்து இதில் வந்து பதியணும். அந்த மாதிரி அப்படி உருட்டிக்கிறேன். உருட்டிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம விரல் வந்து நல்லா அதில் பதியறதக்கனியாக இதே மாதிரியே இப்போ நல்லா ஃபுல்லாகவே வந்து பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வைக்கணும். நான் உருட்டிட்டு காட்டுறேன். ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் அது வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து கொழுக்கட்டை பண்ண முடியல, எனக்கு டைமும் இல்லை அப்படிங்கிறவா வந்து இதை மாதிரி வந்து பண்ணி நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். ரொம்பவுமே நல்லாவே வந்து இருக்கும். வெல்லமும் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு வெள்ளையாக இருக்கும். கொஞ்சம் வெல்லம் கம்மி, ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அப்படி இருக்கும். நல்லா பாகு வெல்லம்லாம் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக உங்களுக்கு கலர் நல்லா நல்ல இதுவாக வரும்.
நல்லா நெய் வாசனையோட கூட ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ நான் இதை வந்து நல்லாவே வந்து பண்ணியாச்சு. இப்போ அதை உள்ளே வைக்கிறேன். அடுத்த தட்டுக்கு வந்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாமே வந்து ஒட்டியாச்சு. இப்போ நம்ம இதை வச்சுட்டு ஆவியில் வேக வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம், பத்து இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் வச்சுருந்தா போதும். நல்லா மூட்டி இதை வந்து பற்ற வச்சுருக்கேன். நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் நம்மளோட பிடி கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லாவே வச்சாச்சு. பாருங்கள், நல்லா உங்களுக்கு பளபளன்னு கண்ணாடி மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாசனை வரும். வெந்ததை விட ஒரு வாசனை வரும். வெல்லத்தோட வெந்ததை விட ஒரு வாசனை வரும். இப்போ நான் வந்து நான் அன்றைக்கி அந்த கொழுக்கட்டை சொன்ன மாதிரியே மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த சூட்லேயே கொஞ்சம் நல்லா அது வெந்துட்டு அப்புறமா எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஒரு நிமிஷம் வேகட்டும், எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு நிமிஷம் ஆகிடுத்து. இப்போ நான் அதை எடுத்துடுறேன். இந்த சூட்லேயே அந்த ஆவி இருக்கு இல்லையா, அதுலேயே கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிங்கன்னா அதுலேயே நல்லா உங்களுக்கு பளபளன்னு ஆகிடும். பாருங்கள், நல்லாவே வந்து வெந்திருக்கு. குழம்பு எடுத்து நல்லாவே ஆகிடுத்து, ரெடியாக எடுத்து இதை எடுத்து நான் வெளியில் வைக்கிறேன். பாருங்க, இங்கே பாருங்க, நம்மளோட பிடி கொழுக்கட்டை சூப்பராக வந்து நல்லாவே ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக அழகாக வந்து வரும். எப்பயுமே நல்லா தான் வந்து வரும். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம சுவாமி நைவேத்தியத்துக்கு இங்கே வச்சுட்டு அப்புறமா நம்ம கோயிலுக்கு எடுத்துன்றதுக்காக நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்மளோட பிடி கொழுக்கட்டை ரொம்ப நல்லாவே ஆகிடுது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் இது கூட நீங்கள் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம் சுவாமிக்கு. ரொம்பவுமே சூப்பரான ஒரு பிடி கொழுக்கட்டை நல்லாவே ரெடி ஆகிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட பிடி கொழுக்கட்டை சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.